அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 படி கிராம ஊராட்சிக்கு என்னென்ன கடமைகள் வழங்கப்பட்டிருக்கு, மக்களுக்காக என்னென்ன கடமைகள் செய்யணும், எந்த சட்டப்பிரிவின் கீழ் அந்த கடமையை செய்வதற்கு பொதுமக்களாகிய நாம் எந்த சட்டப்பிரிவை மேற்கோள் காட்டி மனு கொடுக்கணும் அப்படிங்கிறத இதுல பார்க்க போறோம். ஏற்கனவே எப்படி மனு எழுதணும், ஊராட்சி சட்டத்தை பயன்படுத்தி யாருக்கெல்லாம் மனு எழுதணும், அவங்களுடைய பதவிகளை எப்படி குறிப்பிடணும் அப்படிங்கிறத முந்தைய காணொலியில பார்த்தோம். அந்த காணொலியை பார்க்காத நபர்கள் அதோட லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த ஊராட்சிக்கு சட்டம் 1994 படி கிராம பஞ்சாயத்து மூலமாக மக்களுக்கு 4 வகையான கடமைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி வகுத்துரைக்கப்பட்டிருக்கு. முதல் கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா கட்டாய கடமை. இரண்டாவது கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா விருப்ப கடமை. மூன்றாவது கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒப்பளிப்பு கடமை. நான்காவது என்ன கடமைன்னு பாத்தீங்கன்னா இதர கடமை. இந்த 4 கடமைகளும் பஞ்சாயத்து மூலம் பொதுமக்களுக்கு நிறைவேற்றப்படுகிறது. சரி, இந்த கட்டாய கடமை அப்படின்னா என்ன? தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 110 கீழ் சில கடமைகளை பொதுமக்களுக்கு பஞ்சாயத்து மூலம் செய்யக்கூடிய சில கடமைகளை கட்டாய கடமைன்னு சொல்றாங்க. அது என்னென்ன கடமை? பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல சாலைகள் அமைத்தல், புதிய சாலைகள், ஏற்கனவே அமைக்கப்பட்ட சாலைகள் பழுதாகி இருந்தால் அதை தரம் உயர்த்துதல், பாலங்கள் அமைத்தல், பழுதடைந்த சாலைகளையும் பாலங்களையும் சீரமைத்தல், சிமெண்ட் காங்கிரீட் தளங்களை தெருக்களுக்கு அமைத்தல். இது ஃபுல்லாவே மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல செய்யணும். இதுல பிரச்சனைனா நீங்க 110 விதி 110 கீழ் மனு கொடுக்கலாம். அடுத்தும் பாருங்க, குடியிருப்பு பகுதிகளில் பொது சாலைகள், பொதுமக்கள் கூடும் இடங்களில் தெருவிளக்கு அமைத்து கொடுக்கணும். பொதுமக்கள் தெருப்பகுதிகள், பொதுமக்கள் சாலைகள் இருக்கக்கூடிய அதிகமாக பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல இது எல்லாமே பாத்தீங்கன்னா தெருவிளக்கு அமைக்கணும். அடுத்து போதுமான குடிநீர் பொதுமக்களுக்கு கிடைக்கிறதா என்பதை நீங்க வழிவகை செய்யணும். எல்லாத்துக்கும் போதுமான குடிநீர் கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா பொது குழாய்கள் அமைக்கணும். வீடுதோறும் குடிநீர் வழங்கணும், குடிநீர் இணைப்பு வழங்கணும். அதுக்கான என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அதை நீங்க செயல்படுத்தணும்னு சொல்லுது. அதுக்கடுத்து ஒண்ணு, பொது சுகாதாரத்தை மேம்படுத்தணும் பொதுமக்களிடையே. அப்ப என்ன பண்ணணும்? கழிப்பிடங்களை கூடுதலாக கட்டி கொடுக்கணும். பொது கழிப்பிடங்கள் கட்டணும். வீடுதோறும் தனிநபர் இல்ல கழிவறைகளும் கட்டி கொடுக்கணும். அங்கேயே அந்த கிராம ஊராட்சியில ஊராட்சி பள்ளிகள் என்று சொல்லக்கூடிய அரசு பள்ளிகள் இருக்கும். அந்த பள்ளிகளுக்கும் நீங்க கழிவறைகளை கட்டி வசதிகளை ஏற்படுத்தி தரணும். சுற்றுச்சூழல் ஏற்படாதவாறு சுற்றுச்சூழல் மாசு ஏற்படாதவாறு தனிநபர் கழிவறைகள் கட்டி மேம்படுத்தணும்னு சொல்லுது. அதுக்கடுத்து என்னன்னா, இந்த கிராமப்புறங்களே சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தவிர்க்க உரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். எந்த மாதிரி தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னா, கழிவுநீர் கால்வாய்கள் அமைத்து அந்த கழிவு நீர்களும் குப்பைகளும் சரியாக நீங்க அகற்றணும். தெருக்கள் தோறும் கழிவுநீர் கால்வாய்கள் தேங்கக்கூடாது. கழிவுநீர் தேங்காம கழிவுநீர் கால்வாய் அமைக்கணும். ரெண்டாவது, மரங்களை நட்டு சுற்றுச்சூழல்களை பாதுகாக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, குறிப்பாக குப்பைகளை வந்து எந்த இடத்துலையும் கொளுத்தக்கூடாது, தீயிட்டு எரிக்க கூடாது. இதுதான் மெயின். அதுக்கடுத்து ஒரு என்ன கடமைன்னு பாருங்க. கிராம பஞ்சாயத்துக்கு வழங்கப்பட்ட கட்டாய கடமையில பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல ஒரு இடையூறாக ஒரு முட்புதர்களோ ஒரு மரங்களோ ஒரு இடிந்து ஒரு ஒடிந்து விழுகக்கூடிய ஒரு காஞ்ச மரமோ இல்ல பட்டு போன மரமோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை உடனடியாக அகற்றணும். ரெண்டாவது, பல வருஷமா இடிஞ்சு பாலும் கிணறு இருக்கும், அந்த கிணறையும் நீங்க அகற்றணும். சுகாதார கேடுக்கான குளங்கள் மற்றும் குட்டைகள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்க அகற்றணும். இது வந்து கட்டாய கடமையில வருது. அடுத்து பாருங்க, இதை விட ஒரு மெயின் என்ன அப்படின்னா, நத்தம் நிலங்கள் இருந்தா அதை ஆக்கிரமிப்பு செய்யாதவாறு அதை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லுது. இதை விட ஒரு மெயின் விஷயம், அந்த கிராமத்துக்குன்னு இடுகாடு சுடுகாடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அதை சில நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்வாங்க. அப்படியே ஆக்கிரமிப்பு செய்யும் நபர்கள் மீது அங்க இருக்கக்கூடிய சில சமூக ஆர்வலர்கள் புகார் மனு கொடுப்பாங்க. அப்ப பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்லுவாரு, அந்த புகார் மனு வந்து பார்த்துட்டு அப்ப இந்த பட்டா சிட்டா அடங்கல் எல்லாமே வரைபடம் எல்லாம் கொண்டு வராங்க, பாத்துக்கிறோம் அப்படிப்பாரு. அப்படி நீங்க கேட்க கூடாது. அதைத்தான் இந்த கட்டாய கடமை விதி 110 சொல்லுது. என்ன சொல்லுது? தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 225 மற்றும் ஊரக வளர்ச்சி அரசாணை நிலையெண் 200 நாள் 20/10/1999 படி இந்த பஞ்சாயத்து தலைவரே புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள இடத்தை இடுகாடு சுடுகாடு இடத்துக்கான பட்டா சிட்டா அடங்கல் வரைபடத்தை கிராம நிர்வாக அலுவலரிடமிருந்து பெற்று அதை அளப்பதற்கு நீங்க பணம் கட்டி அதை அளந்து அத்துமால் காட்டி அதை கல்லு நட்டு பாதுகாக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இல்ல அப்படின்னா முள்வேலி அமைத்து பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில பாதுகாக்கணும்னு சொல்லுது. இதுதான் கட்டாய கடமை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 111 படி சில விருப்ப கடமைகள் இருக்கு. என்னென்ன விருப்ப கடமைகள்? இத வந்து அந்த பஞ்சாயத்து நினைச்சா செய்யலாம், இல்ல தேவைப்படும் போது செய்யலாம், இல்ல நிதி அதிகமாக இருக்கு, நிதி ஆதாரங்கள் இருக்கு, நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சா இந்த விருப்ப கடமைகளை செய்யலாம். என்ன அப்படின்னா, ஒரு சாலையின் இருபுறமும் மரக்கன்றுகள் நட்டு பராமரிக்கலாம்.
ரெண்டாவது, ஒரு பகுதியில குடியிருப்பு இருக்காங்க, ஆனா இன்னொரு பகுதியில குடியிருப்பு மக்கள் கிடையாது. ஆனா அங்க மக்கள் சும்மா எப்பயாச்சும் போயிட்டு வருவாங்க, ஒரு தோட்டத்துக்கோ இல்ல பக்கத்து ஊருக்கோ போகக்கூடிய இடங்கள்ல அந்த தெருவிளக்குகள் இல்லாம இருக்கும். அந்த இடத்துலயும் தெருவிளக்குகள் அமைச்சு இவங்க பராமரிக்கலாம். ரெண்டாவது, பொது சந்தைகள் அமைச்சு பராமரிக்கலாம். உள்ளூர் திருவிழாக்கள் மற்றும் சந்தைகளில் இந்த கழிவுகளை கொட்டுவாங்க பாத்தீங்களா, அதை உடனடியாக அப்புறப்படுத்தணும். அதனால சுகாதார சீர்கேடு ஏற்படக்கூடாது. ரெண்டாவது, பேருந்து நிறுத்தம், கால்நடை தொழுவங்கள், வண்டி வாகனங்கள் நிறுத்தும் இடங்களை வந்து ஒரு அமைச்சு இவங்க வந்து அதை பராமரிக்கணும். இறைச்சி கூடங்கள், முக்கியமா இறைச்சி கூடங்களை பஞ்சாயத்து நிர்வாகம் தான் பராமரிக்கணும், அமைச்சு பராமரிக்கணும்னு சொல்லுது. அங்கங்க ஆடு மாடு இறைச்சி கடைகள் நடத்தக்கூடாது, திறந்த வெளி இறைச்சி கடைகள் நடத்தக்கூடாது, ஆடு மாடுகளை வெட்டக்கூடாது. இதெல்லாம் வந்து தப்பு. பஞ்சாயத்து ஒரு இடத்த வந்து இறைச்சி கூடம் அமைச்சு அங்கதான் வந்து விற்பனை கூடங்கள் விற்பனை பண்ணணும், அங்கதான் இறைச்சிகளை பொதுமக்கள் வாங்கி செல்லணும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது, படிப்பகங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லுது, பூங்காக்கள் அமைக்கணும்னு சொல்லுது, விளையாட்டு திடல்கள் அமைக்கணும்னு சொல்லுது, உடற்பயிற்சி நிலையங்கள் அமைக்கணும்னு சொல்லுது, முறைசார் கல்வி, சமூக கல்வி மற்றும் வயது வந்தோர் கல்வி, இதெல்லாம் வந்து விருப்ப கடமையில வருது. விருப்ப கடமையில கட்டாயம் இதெல்லாம் பொதுமக்களுக்கு அந்த கிராமத்துல பஞ்சாயத்து மூலியமா செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுது. அதுக்கடுத்து பாருங்க, தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 112, 113 மற்றும் 114, ஊரக வளர்ச்சி அரசாணை நிலை எண் 886 நாள் 20/10/1990 படி சில ஒப்பளிப்பு கடமைகள் இருக்கு. இந்த ஒப்பளிப்பு கடமை அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறது. தமிழ்நாடு குக்கிராமங்கள் கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் வீடு கட்டி கொடுக்கிறது. முதலமைச்சரின் சூரிய சக்தியுடன் கூடிய பசுமை வீடு மூலம் வீடு கட்டி கொடுக்கிறது. இந்திரா நினைவு குடியிருப்பு வீடு கட்டி கொடுக்கிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சூரிய சக்தியுடன் கூடிய, அதான் நம்ம சோலார் லைட்டுகள், தெருவிளக்குகள் அமைக்கிறது. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒப்பளிப்பு கடமை. இதர கடமை, இதர கடமை ஒண்ணு இல்லைங்க, இரண்டு கிராமங்களுக்கு இடையே ரெண்டு கிராமமும் பயன்படுத்தும் வகையில இடுகாடு சுடுகாடு அமைக்கலாம். இது வந்து இதர கடமை. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டு கிராமங்களுக்கு இடையே நீர் ஆதாரங்களை பரிமாறிக்கொள்ளலாம். ஒரு கிராமத்துல தண்ணி இல்லைன்னா இனி ஒரு கிராமத்துல இருந்து கொடுக்கலாம். இல்ல ரெண்டுக்கும் பொதுவான ஒரு குளம் குட்டைகள் இல்ல போர் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டு கிராமங்களுக்கு இடையே விளக்கு வசதி, மின்சார விளக்கு வசதிகள் ஏற்படுத்தலாம், அதை பராமரிக்கலாம். அடுத்து ரெண்டு கிராமங்களுக்கு இடையே அந்த மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தலாம். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது இதர கடமையில வருது. இதுதான் வந்து இது சம்பந்தமாக இந்த கடமைகள் ஏதாச்சும் பஞ்சாயத்து மூலியம் உங்களுக்கு நிறைவேற்றப்படலை அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் இந்த ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 110 கீழ் கட்டாய கடமை அப்படின்னு தலைப்புல மனு எழுதலாம். இல்ல விருப்ப கடமையில இருந்து தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 111 கீழ் விருப்ப கடமைன்னு மனு எழுதலாம். விருப்ப கடமையை நிறைவேற்ற வேண்டி அப்படின்னு சொல்லி மனு எழுதலாம். ரெண்டாவது ஒப்பளிப்பு கடமையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் 1994 பிரிவு 112, 113 மற்றும் 114 கீழ் ஒப்பளிப்பு கடமையை நிறைவேற்ற வேண்டி மனு அப்படின்னு சொல்லி நீங்க மனு எழுதி நீங்க பஞ்சாயத்துல கொடுக்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.